ரந்திதேவன் சிறந்த பரோபகாரி. அவர் தனது செல்வத்தையெல்லாம் மக்களிடம் கொடுத்துவிட்டு வறுமையைத் தழுவினார். நாட்டில் கொடிய பஞ்சம் வந்தது. ரந்திதேவனும் அவன் கடும்பமும் நாட்களாய் பசியால் தவித்தனர். இறுதியாக சிறிதளவு உணவு கிடைத்தது. கடும்பம் சேர்ந்து சாப்பிட அமர்ந்தது.
பசியுடன் வந்த பிராமணருக்கு தன் பங்கு உணவையே ரந்திதேவன் அளித்தான். அடுத்து வந்த ஏழைக்காக மனைவியும் மகனின் பங்கையும் தந்து மன்னன் உணவளித்தான்.
கடைசியாக நாய்களுடன் வந்த பசியானவனுக்கு மீதமிருந்த தண்ணீரையும் கொடுத்தான்.
அந்த மூவரும் ஒளியாக மாறி பிரம்மா, விஷ்ணு, சிவன் காட்சியளித்தனர். அது தெய்வீகச் சோதனை.
மன்னன் முக்தி கேட்கவில்லை. அவர் கூறினார், உயிரினங்கள் துன்பம் இல்லாமல் வாழட்டும், அதுவே உண்மையான பக்தி.